வணக்கம், welcomes to Ulaga thamizha. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா சட்டுன்னு செய்கிற மாதிரி ஒரு Sweet Recipe தாங்க. இதுக்கு நிறைய பொருள் கூட தேவைப்படாது, ஒரு நாலு பொருள் இருந்தால் போதும். ஆனால் சுவையில் பார்த்திங்கன்னா அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்வீட் செய்கிறதுக்கு இப்போ கடல மாவு அரை கப் எடுத்துருக்கேங்க. இப்போ அரை கப்பு தேங்காய் எடுத்துருக்கேங்க. தேங்காய் துருவல் இதை நம்ம நல்லா தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. ஸ்வீட் செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் எந்த எண்ணெய் வேணால் ஊற்றிக்கோங்க, ஆனால் வாசனை இல்லாத எண்ணெயை பார்த்து ஊற்றிக்கோங்க. இந்த கடல மாவை இதில் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பச்சை வாசனை போகிற வரைக்கும் வறுக்கணும். இப்போ கடல மாவு நல்லா வறுபட்டுடுச்சு, பச்சை வாசனையும் போயிடுச்சு. ரொம்ப சர்க்கரையை சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம தேங்காய் விழுது. இப்போ நல்லா இது ஒன்று திரண்டு வந்துடுச்சுங்க. இதில் நம்ம இந்த பாதாமை சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த நட்ஸ் வேணால் சேர்த்துக்கலாம், நான் பாதாம் மட்டும் சேர்த்துருக்கேன் இன்றைக்கி. இது கூட இப்போ கடைசியாக ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துருக்கேன். இது அப்படியே சர்வ் பண்ணாலும் சர்வ் பண்ணலாம், நல்லாயிருக்கும் தேங்காய் வாசனையோடு. இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சுட்டு நம்ம லட்டாக பிடிக்கிறதா இருந்தால் பிடிக்கலாம். எப்படி வேணால் செய்யலாம், உங்கள் விருப்பம்தான். இது ஒன்றா சேர்ந்து வழுது பாருங்கள். இவ்வளவு தான் நமக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான அதே சமயம் ரொம்ப குறைவான பொருளை வச்சு ஒரு ஸ்வீட்டு ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ நமக்கு கடல மாவில் ஒரு அருமையான ஸ்வீட் ரெடி. இப்போ இதையே நம்ம லட்டாவும் பிடிச்சி வச்சுக்கலாங்க. உங்களுக்கு எந்த சைஸ் தேவையோ அந்த சைஸ் எடுத்துக்கோங்க. ரொம்ப ஈஸியாக ரொம்ப சாஃப்டாக இருக்குது.
இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப சுவையான laddu தயார். இப்போ எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி அடுக்கி வச்சாச்சுங்க. இதில் நான் வந்து கொஞ்சம் போல் பாதாமாக துருவி வச்சுருக்கேன், அதை தூவி விட்றேன் லைட்டாக. கடல மாவு ஸ்வீட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.